தமிழகத்தில் பெய்த கனமழையால் குடியிருப்புகளில் தேங்கிய தண்ணீர் வடியாத நிலையில் வெள்ள நிவாரணம் வழங்காததை கண்டித்து பண்ருட்டி அருகே பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டத்தில் பெய்த கனமழை காரணமாக வேப்பம்பட்டு பகுதியில் உள்ள பல்வேறு குடியிருப்புகள் தண்ணீரில் சூழ்ந்து தனித்தீவு போல் மாறியுள்ளன. மழை நின்று 3 நாட்களாகியும் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் தேங்கியுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் மாவட்ட நிர்வாகம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அப்பகுதியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இதேபோல் திருச்சி மாநகராட்சிக்குட்பட்ட கருமண்டபம், அசோக் நகர் பகுதிகளில் மழைநீருடன் கழிவுநீர் கலந்து தேங்கி நிற்பதால் மக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கும் சூழல் உருவாகியுள்ளது. இந்நிலையில் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட தங்களுக்கு அரசு நிவாரணம் வழங்கவில்லை என்று கூறி 12 கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்ட நிலையில் அவர்கள் அனைவரையும் காவல்துறையினர் கைது செய்து திருமண மண்டபத்தில் சிறை வைத்தனர். இதனிடையே செங்கல்பட்டு மாவட்டம் நீலமங்கலம் ஈசூர் இடையேயான தரைப்பாலத்தை மதுராந்தகம் ஏரியில் இருந்து திறந்துவிடப்பட்டுள்ள உபரி நீர் மூழ்கடித்துள்ளது. 4 நாட்களாக தரைப்பாலத்தை மூழ்கடித்தவாறு வெள்ளம் பாய்ந்தோடுவதால் 40 கிலோமீட்டர் தூரம் சுற்றி செல்ல வேண்டிய சூழலுக்கு அப்பகுதி மக்கள் ஆளாகியுள்ளனர். இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் தாமிரபரணி ஆற்றில் அமைக்கப்பட்டிருந்த தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. கடந்த ஆண்டு வெள்ளத்தில் சேதமடைந்த மேம்பாலம் இன்னும் சீரமைக்கப்படாத நிலையில் தரைப்பாலமும் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டதால் 4வது நாளாக போக்குவரத்து முடங்கியுள்ளது.